உம் கூடாரத்தில் தங்கி வாழ்பவர் யார்? இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். உமது கூடாரத்தில் தங்கி வாழ்பவர் யார்? ஆண்டுடைய கூடாரத்தில் யார் தங்க முடியும்? பரிசுத்தம் உள்ளவர்கள் தான் தங்க முடியும். அங்கே ஆரம்பத்திலே கூடாரத்திலே தலைமை குரு, பரிசுத்தமான தலைமை குரு தான் அந்த கூடாரத்தில் வாசம் செய்ய முடிந்தது. அதே போல் ஆணுடைய கூடாரத்தில், ஆணுடைய உறைவிடத்தில் யார் வாசம் செய்ய முடியும்னு சொன்னால், மாசற்ற செயல் உள்ளவர்கள், தூய உள்ளம் கொண்டவர்கள், மக்களுக்கு தொடர்ந்து நன்மை செய்யக்கூடியவர்கள், பிறரை பழித்துரைக்காதவர்கள், பிறரை தீர்ப்புக்கு ஆளாக்காதவர்கள், பிறரை பகைக்காதவர்கள், பிறர் மீது அன்பு செலுத்தக்கூடியவர்கள், மனத்தாட்சியோடு கடவுளுடைய முன்னிலே வாழக்கூடியவர்கள், மன்னிப்பை தானும் பெற்று பிறருக்கு மன்னிப்பை கொடுக்கக்கூடியவர்கள், பிறருக்கு உப்பாக ஒளியாக இருக்கக்கூடியவர்கள். பிலிப்பியர் நான்கு எட்டு ஒன்பதில் வாசிப்பது போல, உண்மை எதுவோ, நீதி எதுவோ, கண்ணியம் எதுவோ, இனியது எதுவோ, இவையெல்லாம் நற்பண்புக்குரியோ நற்புகழ்ச்சிக்குரியதோ, பெற்றுக்கொண்ட போதனைகள், கற்றுக்கொண்ட படிப்பினைகள், இவற்றுக்கேற்ப வாழ்க்கை நடத்தக்கூடியவர்கள். இவர்களோடு கடவுள் இருக்கிறார். இவர்கள் அவர் கூடாரத்தில் இருக்க முடியும். இவர்களோடு தான் கடவுள் இருக்கிறார். சமாதானத்தை ஊற்றாகிய கடவுள் இவர்களோடு இருக்கிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் வாசிக்கப்பட்ட இந்த வார்த்தையின்படி நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டு கடவுள் நம்மோடு இருக்க, நாம் அவரோடு இருக்க, அவர் கூடாரத்தில் மகிழ்ந்திருக்க அந்த அனுபவத்தை பெற்றுக்கொள்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.